விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அம்மாவட்டங்களில் உள்ள வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 2000 ரூபாய் நிவாரணத் தொகையை அரசு அறிவித்துள்ளது. இதை உயர்த்தி வழங்குமாறு மக்களும் எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இம்மாதமும் அடுத்த மாதமும் ரேஷன் பொருட்களை இலவசமாக வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக மக்களின் இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒப்பற்ற ஆளுமை ஜெயலலிதா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் நினைவு நாளான இன்று தனது எக்ஸ் தளத்தில் எடப்பாடி பழனிசாமி இவ்வாறு புகழஞ்சலி செலுத்தி பதிவிட்டுள்ளார். தமிழகத்தின் 4 முன்னணி பால் நிறுவனங்கள் பால் மற்றும் தயிரின் விலையை உயர்த்தியுள்ளன. உயர்த்தப்பட்ட விலை பட்டியல் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த 4 நிறுவனங்களும் மாநிலத்தின் மொத்த பால் சந்தை பங்கில் 45% மேல் வைத்துள்ள நிலையில் பால் விலை லிட்டருக்கு 2 முதல் 4 ரூபாய் வரையும், தயிர் மற்றும் மோரின் விலை லிட்டருக்கு 4 முதல் 6 ரூபாய் வரையும் உயர்த்தியுள்ளன. ஆனால் பால் கொள்முதல் விலையை எந்த நிறுவனமும் உயர்த்தவில்லை. தமிழகத்தில் போராடுவதற்கு கூட அனுமதி மறுக்கப்படுவதாக முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் 2811.56 கோடி ரூபாய் மதிப்பில் புதுப்பித்தல் மற்றும் நவீனப்படுத்துதல் பணி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு கோரும் புயல் நிவாரண நிதியை மத்திய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். புயல் நிவாரண நிதி வழங்குவதிலும் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக கூறி முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள் ஊதிய உயர்வு, ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடு, நீட் தேர்வு ரத்து, டங்ஸ்டன் சுரங்கம் என அனைத்து விவகாரங்களிலும் இரட்டை வேடம் போடும் திமுக அரசு தற்போது ஃபென்சர் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலும் இரட்டை வேடம் போடுவது வேதனை அளிக்கிறது என்றும், எதிர்க்கட்சித் தலைவராக மு க stalin இருந்தபோது வெள்ள பாதிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 25 லட்சம் ரூபாய், நெற்பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றெல்லாம் கூறினார். இப்போது ஃபென்சல் புயல் காரணமாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் மட்டுமே நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். அதேபோல அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள அறிவிப்புகள் அனைத்துமே மக்களின் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப அமையவில்லை. யானை பசிக்கு சோளப்பொரி என்ற பழமொழியைத்தான் நினைவுபடுத்துகிறது. புயல் நிவாரண நிதி வழங்குவதிலும் இரட்டை வேடம் போடும் திமுக அரசுக்கு எனது கண்டனம் என்றும் தெரிவித்துள்ளார்.
நிலுவை வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைவரது கருத்துக்களையும் கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளையாட்டை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலத்திற்கான விருதை பெற்றதற்காக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கு முதலமைச்சர் மு.க. stalin பாராட்டு தெரிவித்துள்ளார். சென்னை மாநிலக் கல்லூரியில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க. stalin கல்லூரியில் சிறப்பு மாணவ மாணவியருக்கான விடுதி அமைத்து தரப்படும் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்பின்படி சென்னை மாநிலக் கல்லூரி வளாகத்தில் 21.60 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. stalin திறந்து வைத்தார். அப்போது விடுதியை திறந்து வைத்து பார்வையிட்ட முதலமைச்சருக்கு மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சட்டப்படிப்புக்கான நுழைவுத் தேர்வுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தேசிய சட்ட பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்பு சார்பில் டிசம்பர் 1ஆம் தேதி நடத்தப்பட்ட சட்டப்படிப்புகளுக்கான பொது நுழைவுத் தேர்வை கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த கணிசமான மாணவர்களால் எழுத முடியவில்லை. வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டதால் தான் அவர்களால் சென்னையில் நடத்தப்பட்ட தேர்வில் பங்கேற்க முடியவில்லை. அவர்கள் செய்யாத தவறுக்காக சட்டப்படிப்பில் சேருவதற்கான வாய்ப்பு பறிக்கப்படக்கூடாது. எனவே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த நுழைவுத் தேர்வை எழுதுவதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தேசிய சட்ட பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்பு வழங்க வேண்டும். இது தொடர்பாக மாணவர்களின் சார்பில் அந்த கூட்டமைப்பிடம் தமிழக அரசின் சட்டத்துறை முறையீடு செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மூத்த குடிமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் கரோனா காலத்தின் போது இடைநிறுத்தப்பட்டிருந்த ரயில் கட்டண சலுகை மீண்டும் நடைமுறைக்கு வருமா என்று மக்களவையில் திருச்சி மக்களவை தொகுதி மதிமுக உறுப்பினர் துரை வைகோ கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டவிரோத மணல் குவாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்திய உச்சநீதிமன்றம் அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த விவரங்களை சமர்ப்பிக்குமாறு தமிழகம் உட்பட 5 மாநிலங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்திய சீன உறவுகள் தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆற்றிய உரை மீது கேள்வி எழுப்ப அனுமதி மறுக்கப்பட்டதால் மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன.